ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னா, சனிப்பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி. இதற்கு முன்பு எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2023 சனிப்பெயர்ச்சி வந்துச்சு. இப்போ 2025 இப்போ வருது. 2023 நிலவரப்படி ஆரம்பத்தில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியில் பாதச்சனியும், கும்பராசியில் ஜென்மசனியும், மீன ராசியில் விரயச்சனியும் நடந்து ஆரம்பிச்சுது. அதுல இருந்து இப்போ வரைக்கும் 2025 வரைக்குமே மார்ச் 29ஆம் தேதி வரைக்குமே அதே தான் தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. இதுக்கு மேலே தான் பெயர்ச்சி ஆகிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி இப்போ பெயர்ச்சி ஆகுதுங்க. கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பராசியில் மூன்றாம் பாதம் பூரட்டாதியில் இருந்து மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு அன்றைய தினம் பெயர்ச்சி ஆகிறாரு. 9:44க்கு இந்த பெயர்ச்சி நடைபெறுதுங்க. 2025 மார்ச் 29வது தேதியில இருந்து நமக்கு எதை மாதிரியான சனி பகவான் வந்து எந்தெந்த ராசியில எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்க. மகர ராசியிலிருந்து ஏழரை சனி முழுசா விலகுறாருங்க. இப்போ மார்ச் 29ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு சனி விடுதலை ஆயிடுச்சு. மகர ராசியிலிருந்து சனி விடுதலை ஆயிடுச்சு. இப்போ மேஷ ராசிக்கு சனி வந்து உள்ள வராரு. மேஷ ராசிக்கு விரயச்சனியா அவர் வந்து உள்ள வராரு. அப்பொழுது அவர் விரயச்சனியா வரும் பொழுது மீன ராசிக்கு ஜென்ம சனியா வருது. அதுக்கடுத்து வரக்கூடிய கும்ப ராசிக்கு பாதச்சனியா வராரு. ராசிக்கு நான்காம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதே போல் ராசிக்கு ஏழாம் இடத்து சனி பகவான் வராருன்னாக்கா கண்டகச்சனின்னு சொல்லுவாங்க. ராசிக்கு 8ல் சனி பகவான் வராருன்னு சொன்னாக்கா அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. இப்போ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சனி வந்து உங்களுக்கு எதில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2025 கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் வராரு இல்லைங்களா? இப்பொழுது இந்த நிலவரப்படி அனைத்து ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு விரயச்சனியாக வராருங்க. அதே போல் ரிஷப ராசிக்கு லாபச்சனியாக வராரு. மிதுன ராசிக்கு கருமச்சனியாக வராருங்க. கடக ராசிக்கு பாக்கிய சனியாக வராரு. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வராரு. கன்னி ராசிக்கு கண்டக சனியாக வராரு. துலாம் ராசிக்கு யோக சனியாக வராரு. விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியாக வராரு. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வராரு. மகர ராசிக்கு சகாய சனியாக வராரு. கும்ப ராசிக்கு பாத சனியாக வராரு. மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வராரு. இப்போ மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் இந்த சனி பகவான் எந்தெந்த இடத்துல யார் யாருக்கு என்ன வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தாச்சு. அந்தந்த ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் வரக்கூடிய பலன்கள் தான் மற்ற எல்லா ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இது கர்ம சனியாக வருதுங்க. இந்த சனி வந்து உங்களோட கர்மா பலனை இது வந்து செய்யுது. அதாவது நீங்கள் என்னைக்கு ஒரு நல்லது செய்து வைத்திருப்பீர்கள் இல்லையா, எப்படியா இருந்தாலும் நமக்கே தெரியாமல் ஒரு நன்மை ஏதோ ஒரு இடத்துல நம்ம செய்திருப்போம் பார்த்தீங்களா, அந்த புண்ணியங்கள் அனைத்தும் இப்பொழுது உங்களுக்கு இந்த சனி பகவானால் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால் இவ்வளவு நாள் எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருப்பீங்க தெரியுமா, அவ்வளவு கஷ்டமும் தீந்துடுச்சுங்க. இனிமே உங்களோட கர்மா பலன் நல்ல பலனாகவே உங்களுக்கு பலிக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால 12ஆம் வீட்டில் குரு பகவான் இருந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டாரு உங்களுக்கு. தொழில் இழப்பு, குடும்ப உறுப்பினர்கள் இழப்பு, பொருளாதார இழப்பு, கடன் அதிகரிப்பு, கடன்லாம் எக்கச்சக்கமாக வந்திருக்கும். எப்படியோ உங்களுக்கே தெரியாமல் வேற வழி இல்லாமலே நீங்கள் வந்து கடனை வாங்கி வச்சிட்டீங்க. இதனால் இவ்வளவு நாள் உங்களோட மன உளைச்சல் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டத்தில் போயிருக்கு. உங்கள் மனசு வந்து கவலைன்னா கவலை, அவ்வளவு கவலையும் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு எல்லாம் சரியாக போயிடும், என்னைக்கா இருந்தாலும் ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்தீங்க இல்லையா, அதற்கான காலம்தான் இந்த காலம். இந்த சனியால் உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அனைத்துமே உங்களுக்கு மாறக்கூடியதாக இருக்குதுங்க. இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு வழிவகை ஏற்பட்டுட்டு இருக்குதுங்க. அதாவது பொருளாதாரமும் அவ்வளோ பொருளாதாரம் நீங்கள் நிறைய சம்பாரிச்சிருப்பீங்க, சம்பாதிக்காதெல்லாம் கிடையாதுங்க. எப்பயுமே உங்களுக்கு வருமானம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலுமே அதற்கான செலவுகளுக்கு மேலே செலவு, 1 ரூபாய் சம்பாதிச்சா 2 ரூபாய் செலவு, அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. இப்பொழுது வரக்கூடிய சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு அமைப்பு ஏற்படுதுங்க. அஷ்டமாதிபதி சனியாக இருந்தாலுமே பாக்கியாதிபதியும் சனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே நற்பலனாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்குங்க. 9வது வீட்டில் இருந்த சனி பகவான் இப்போ 10வது வீட்டுக்கு வரும்பொழுது தர்ம கர்மா பலன் சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் செய்த கர்மம் பலன், தர்மமா என்னைக்காவது ஒரு நாள், அதற்கு தான் நம்ம எப்பயுமே சொல்றது, ஏதாவது பண்ணுங்க, நல்லது பண்ணுங்க, தான தர்மங்கள் பண்ணுங்க. அதே போல் அன்னதானத்துக்கு நீங்கள் வந்து அன்னதானம் நீங்களாக கொடுத்தாலும் சரி, இல்லை வந்து காசு பணம் கொடுத்தாலும் சரி, இல்லை பொருள் வாங்கி கொடுத்தாலும் சரி, இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது இப்பொழுது வருது பாருங்க, என்னைக்கோ எங்கேயோ செய்து வைத்த ஒரு நற்பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் எப்பயாவது ஏதாவது செய்து வைத்திருக்கணும். நீங்கள் வைக்கலைன்னா அதுக்கு யாருமே பொறுப்பாக முடியாது. அதனால தான் சொல்கிறது, ஏதாவது நம்மளால் முடிந்த உதவிகளை நிச்சயமாக நம்ம செய்யணுங்க. 10 ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா, 2 ரூபாய் தான தர்மம் நிச்சயமாக அனைவருமே பண்ண முயற்சி பண்ணுங்க. நம்ம எல்லாருமே நல்லா இருப்போங்க. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நமக்கான மாற்றங்கள் வரும்னு சொல்கிறது இதுதான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படியே பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிறது, காசு கொடுக்க மனசு வராமல் இருக்கிறது, அப்படியே கொடுத்துட்டாலும் ஏண்டா கொடுத்தோன்னு நினைக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு நற்பலனே கிடைக்காது. அதனால தான் சொல்கிறது, ஒரு நாள் உங்களுக்கு நீங்கள் செய்த பலன் உங்கள் காலகாலத்துக்கு வரும்னு சொல்கிறது இதுதான். கர்மா பலன் சனி பகவான் அதில் வந்து அமரும் பொழுது உங்களுக்கு நீங்கள் எங்கேயாவது ஏதாவது ஒரு சின்னதாக ஒருத்தவங்களுக்கு நல்லது பண்ணி இருந்தால் நிச்சயமாக அதற்கான பலன் பல மடங்கு உங்களுக்கு நற்பலனாக இந்த முறை உங்களுக்கு கொடுத்துருவாருங்க. உங்களை பார்த்துனா இனிமே வரக்கூடியவர்கள் இதை செய்யணும்னு நான் நிச்சயமாக சொல்கிறேங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போ வரக்கூடிய சனி பகவான் இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு எவ்வளவு நன்மை கொடுக்க போறாருன்னு உங்களுக்கே தெரியாது. ஏன்னா நீங்கள் என்ன நற்பலன்கள் செய்து வைத்திருக்கீங்கன்னு உங்க மறந்து கூட இருக்கலாம், ஞாபகம் இல்லாமல் இருக்கலாம். அதனால் இப்போ உங்களுக்கு கொடுக்கும் பொழுது தான் தெரியும் நமக்கு இவ்வளவு நன்மை செய்திருக்கோம், அதனால தான் நமக்கு இவ்வளோ நன்மை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போதுலேருந்து உங்களை பார்த்தாங்கன்னா மற்றவங்க நிச்சயமாக ஏதாவது ஒன்று செய்து வைப்பார்கள் இல்லையா, அவங்களுக்கான பலன் அடுத்தது அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு அரிதான சனிப்பெயர்ச்சிலாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப விசேஷங்க. எப்படியா இருந்தாலும், யாரா இருந்தாலும், கருமையாகவே இருந்தாலும் சரி, கெட்டவர்களாகவே இருந்தாலும் சரி, நம்மளை அறியாமல் நிச்சயமாக ஒரு நன்மை நிச்சயமாக செய்திருப்போம். அந்த நன்மை நமக்கு நல்லதாக கிடைக்கும். அதனால இந்த வாட்டி உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் இலகிய மனம் கொண்டவர்கள் தான். ரொம்ப மற்றவங்க கஷ்டப்பட்டால் தாங்கிக்க கூடிய ஆளுங்கள் கிடையாது. அச்சோ அவங்க கஷ்டப்படுறாங்க, நம்மளால முடிஞ்சது ஏதாவது பண்ணி அவங்கள காப்பாற்றி விடுவோம், அதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான். ரொம்ப வல்கரான புத்தியோ கெட்ட புத்தியோ தீய புத்தியோ இருக்கிறவங்க கிடையாது. மிதுன ராசிக்காரர்கள் நல்ல புத்தியில இருக்கிறவங்க தான். அதனால உங்களுக்கு நிச்சயமா மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் அற்புதமான பலன்களை சனி பகவான் நிச்சயமாக கொடுப்பாருங்க. பொருளாதார வளர்ச்சி அமோகமா இருக்குதுங்க. புதிய தொழில் தொடங்கணும்னா நிச்சயமா தொடங்கலாங்க. சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ராஜயோகத்தை தர்றதுனால புதிய தொழில், தெரியாத தொழிலாக இருந்தாலுமே அதை கொஞ்சம் கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணும் பொழுது நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த முறை நீங்கள் வெளிநாட்டுக்கு போகலாம். ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போனவங்க சம்பளம் கம்மியாக இருக்குன்றவங்க கூட இப்போ ஊதிய உயர்வு அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அதே போல் தாய் வழி சொத்தாக இருந்தாலும் சரி, தந்தை வழி சொத்துக்களாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய காலகட்டம் இது. பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பங்கு நிச்சயம் வந்துருங்க. கவலைப்பட தேவையில்லை. இவ்வளோ நாள் வருமோ வராதோ அப்படின்னு இருக்கலாம், இல்லை பிரச்சனையில் இருந்திருக்கலாம், இல்லை அவங்க கொடுக்க மாட்டேன்னு உங்ககிட்ட வீம்புக்கு வந்து மல்லு கட்டிட்டு நின்றுவங்களா கூட இருக்கலாம். ஆனால் இப்போ தன்னால் தூக்கிட்டு வந்து இந்தாப்பா உன் பொங்கை நீ வச்சுக்கோ, நீ நல்லா வாழு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு காலகட்டம் கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்களா? இந்த சனி பகவான் இதெல்லாம் செய்துக்கிட்டு வராருங்க. அதே போல் வண்டி வாகனங்கள் புதுசாக மாற்றணும், இல்லை நான் வாங்க போகிறனால நிச்சயமாக வாங்கலாங்க. அதற்கான அமைப்பு ஏற்பட்டுள்ளது. காரிய தடை எத்தனையோ தடைகள் ஏற்பட்டுச்சு இல்லைங்களா? இப்போ செய்து பாருங்கள், ஒரு ஒரு காரியமும் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதே போல் உங்களோட பேர் இவ்வளோ நாள் கொஞ்சம் உங்களை தப்பாக பேசினவங்க கூட இப்போ உங்களை நல்லபடியாக பேசுவாங்க, நல்லதே சொல்லுவாங்க. பேர் புகழ் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. தைரியம் அதிகரிக்குங்க. அந்த தைரியம் கிடைச்சிட்டாலே நீங்கள் நான் நல்லது பண்ணுற ஆளுங்க தானே இல்லையா? இப்பயும் நிறைய பேருக்கு நீங்கள் வந்து ஹெல்பிங் மைண்டோட தான் இருப்பீங்க. எப்பயுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த ஒரு பழக்கம் இருக்குது. நாம் நம்மளால் முடிஞ்சது ஏதாவது செய்வோன்னு தான் நினைப்பாங்க. அதனால் இப்பயும் அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் பொழுது மற்றவர்களுக்கு அவங்க செய்து தான் வைப்பாங்க. வாழ்வில் பல மாற்றங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கோங்க. எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்த நீங்கள் இப்பொழுது ஒரு நற்பலன் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கோங்க. நடந்ததை நினைச்சு கவலைப்படாதீங்க, அதை பற்றி யோசிக்காதீங்க. பின்னாடி நடந்ததை பின்னாடியே போகட்டுன்னு விட்டுடுங்க. திரும்பி பார்க்காதீங்க, அது நல்லா இருக்காது. நமக்கு முகமானது முன்னாடி தான் வைத்திருக்கார்கள், பின்னாடி ரெண்டு கண்ணையும் தூக்கிட்டு போய் தலையில வைக்கலல்ல. நம்ம முன்னோக்கி போகிறதுக்கு தான் ரெண்டு கண்ணு இறைவன் வந்து நம்ம முகத்துல முன்னாடி வச்சிருக்காங்க. அதனால நம்ம முன்னோக்கி போய்கொண்டே இருப்போம். நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும்னு விட்டுடுங்க. நடப்பவை நல்லவையாகவே அமையட்டும். இறைவன் உங்கள் பக்கத்திலே இருக்கிறாரு. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். மனம் போல் எல்லாமே வாழ்க்கைங்க. ஒருத்தவங்க எண்ணம் போல் வாழ்க்கை சொல்லுவாங்க இல்லைங்களா? நீங்கள் நல்ல எண்ணத்தையே நினச்சிட்டு இருங்க. இவ்வளோ நாள் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்ததுனால மனசை மாற்றிக்கலான்னு நினைக்காதீங்க. நீங்கள் உங்கள் சுய குணத்தோடயே இருங்க. உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பொழுது நீங்கள் ஏங்க மற்றவங்களை நினச்சி கவலை பண்ணணும், கஷ்டப்படணும்? வெற்றி வாய்ப்புகள் இருக்குது, அனைத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் உங்களை வந்து பார்க்கும் பொழுது இந்த 2 ஆண்டுகள் நீங்கள் எதை செய்தாலுமே வெற்றி தாங்க. கவலையே கிடையாதுங்க. கவலைன்ற ஒன்றை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மறந்துடுங்க. சின்ன சின்ன பிரச்சனை வருது, அதை தூக்கி எடையை வச்சுட்டு அதுக்குள்ளே நீங்கள் போகாதீங்க. எடையை தூக்கி போட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். இந்த 2 ஆண்டுகள் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாதுங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லதாகவே இருக்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலங்க இதுங்க. வயசுக்கு தகுந்தாற் போல, அதாவது மிதுன ராசிக்காரர்களுடைய வயசுக்கு தகுந்தாற் போல நற்பலன்களை நிச்சயமா கொடுக்குறாங்க.
படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கிடைக்குங்க. நல்ல வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணங்கள் ஏற்பாடு செய்யலாம். குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதை விட வேற என்ன வேணும்? வேலையே இல்லாமல் இருக்கிறவங்க கூட இப்போ வேலைக்கு போகிறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் பண்ணுங்க. எத்தனை கம்பெனியில் வேணாலும் உங்கள் ரெசியூமை கொடுங்க. உங்களுக்கு எது நல்ல சேலரி கிடைக்குதுன்னு பாருங்கள். அந்த வேலையில் போய் ஜாயின் பண்ணுங்க. சந்தோஷமாக இருங்க. அதே போல் தேக ஆரோக்கியமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. இவ்வளோ நாள் ஏதோ சின்ன சின்ன வயிறு பிரச்சனை, முதுகு பிரச்சனை, மூச்சு பிடிப்பு இதெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? இதெல்லாம் இனிமேல் இருக்காதுங்க. கால் பாதம் வரைக்கும் உங்களுக்கு வலிச்சிருக்கும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே இனிமேல் சரியாயிடும். உடம்பு ஆரோக்கியமாக இருந்தாலும் மனது ஆரோக்கியமாக இருந்தாலும் வெற்றிக்கான வாய்ப்புகள் நமக்கு நிறைய இருக்குது. வீர நடை போட்டு எந்திரிச்சு ஓட வேண்டிய காலம் இது, நடந்து போகிற காலம் கிடையாது இல்லைங்களா? வேகமாக ஓடுங்க. எவ்வளவு முடியுதோ சம்பாதிங்க, எவ்வளவு முடியுதோ சந்தோஷமா இருங்க, எவ்வளவு முடியுதோ மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. உங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ நல்லது அத்தனை நல்லதையும் செய்யுங்க. உங்களுக்கான பேரும் புகழும் நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த சனி பெயர்ச்சியை தவற விடாதீங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்லதே செய்யறதுக்கு தான் இப்போ வந்திருக்காருன்னு நினைங்க. சனி பகவானை நீங்கள் வழிபாடு செய்யலாம். நவகிரகம் கோயிலுக்கு போங்க. சனிக்கிழமையில ஒரு தீபம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. ரொம்ப விசேஷங்க. என்ன ஏன்னா நல்லது அனைத்தும் நடக்கும் பொழுது நல்லதாகவே இருக்கும். அதே போல் எள்ளு பொடி சாதம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதை சனிக்கிழமை வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. ரொம்ப சிறப்புங்க. உங்கள் கையால் கொடுங்க. மிதுன ராசிக்காரர்கள் அவர்கள் கையாலேயே வரக்கூடிய பக்தர்களுக்கு இதை மட்டும் கொடுத்து பாருங்க. வாழ்க்கையில எவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்பட்டு எவ்வளோ பெரிய முன்னேற்றம் ஏற்படுதுன்னு ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க இது. இதை மட்டும் செய்யுங்க, ரொம்ப நல்லதே நடக்கும். அதே போல் பெண்களுக்கும் ஆடை ஆபரணங்கள், பொருள் வாங்குறது, பொருள் சேர்க்கை எல்லாம் நடைபெறும். வீட்டுக்கு வரக்கூடிய மற்ற சுமங்கலி பெண்கள் வராங்க நம்ம வீட்டுக்குன்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு ஒரு தண்ணினா கொடுத்து அனுப்புங்க. வெறும் வயிற்றோடு அனுப்பாதீங்க. சாப்பாடு கொடுங்க, நல்ல சாப்பாடு, வயிறு ரொம்ப சாப்பாடு போடுங்க. அவங்களுக்கு பிடித்த உணவு தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு பிடித்த உணவு செய்து கொடுங்க. ஒரு டீ காஃபி வைத்து கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அப்படியே வந்துட்டு கிளம்புறதா இருந்தால் கூட ஒரு தண்ணி கொடுத்து அனுப்புங்க. அதே போல் அவர்களுக்கு குங்குமம் வைத்து விட்டு அனுப்புங்க. அவங்க கையால் உங்களுக்கு நெத்தியில் நீங்கள் குங்குமம் வாங்கி வச்சுக்கோங்க. இன்னும் சிறப்பான வழிபாடுங்க. இல்லை பெரியவங்க ரொம்ப வயசானவங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க பாதத்தில் தொட்டு கும்பிட்டு வணங்குங்க. இன்னும் ரொம்ப விசேஷங்க. அதே போல் வெள்ளிக்கிழமையில உங்கள் வீட்டுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஜாக்கெட் விட்டு மஞ்சள் சரடு கயிறு இருக்கு இல்லைங்களா, அதை வைத்து தாம்பலம் வைத்து, அதாவது வெத்தலைப்பாக்கு பூ பழம் வைத்து அவங்களுக்கு கொடுத்து திருப்தியாக அனுப்புங்க. உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். இதுக்காகவே நீங்கள் வந்து பிரத்யேகமாக நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஜாக்கெட் பிட்டு கட்டாக கூட வாங்கி வச்சுக்கலாம். ரொம்ப நெருங்கின சொந்தக்காரங்களாக இருந்தால் புடவை எடுத்து கொடுங்க. ரொம்ப தப்பு கிடையாதுங்க. இதெல்லாம் செய்யுங்க. என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கும் வரும், உங்கள் பிள்ளைகளுக்கும் இந்த புண்ணியங்கள் கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நாம் என்றைக்கும் எங்கேயோ செய்து வைத்த பலன்தான் பிற்காலத்தில் நமக்கு கிடைக்கிறது இல்லைங்களா? இந்த மாதிரி வரக்கூடியவர்களுக்கு வயிற்றை மட்டும் காலியாக அனுப்பி விட்டுறாதீங்க. ஒரு சின்னதாக ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்துருங்க, தண்ணி கொடுத்துருங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு பலன்கள் அதிகரிக்கும்.
அதே போல் யோக நரசிம்மர் கோவில் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு பக்கத்தில் எங்கேயாவது இருந்துச்சுன்னா அந்த கோவிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, நெய் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அதே போல் அந்த கோவிலுக்கு வந்து சர்க்கரை பொங்கல் செய்யறதுக்கான பொருள் வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை பணம் வாங்கி பணமாக கொடுத்தாலும் சரி, அந்த கோவிலில் எப்படி கேட்குறாங்கன்னு பாருங்கள். ஒரு சிலவங்க எனக்கு பணம் கட்டிடுங்க, கட்டிட்டு ரசீது வாங்கிக்கோங்க, நாங்கள் செய்து பிரசாதமாக விநியோகம் பண்ணிக்கிறோன்னுவாங்க. அப்படி இருந்தாலும் பணத்தை அதுக்கு கட்டிடுங்க. இல்லை நீங்கள் பொருள் வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் பொருள் வாங்கி கொடுங்க. அந்த சர்க்கரை பொங்கல் மட்டும் நல்லா தித்திப்பாக செய்ய சொல்லுங்கள். அந்த மாதிரி செய்து அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை மட்டும் எவ்வளவு இனிப்பாக மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். அதே போல் வயது முதியவர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், செருப்பு வாங்கி கொடுக்கலாம், போர்வை வாங்கி கொடுக்கலாம். இதை செய்யும் பொழுது உங்களோட கர்மா பலன் இன்னும் நற்பலனாக உங்களுக்கு அமையுங்க. இந்த மாதிரி வயசானவங்க அவங்களுக்கு வந்து இல்லை முதியோர் இல்லத்துக்கு போங்க, அவங்களுக்கு செய்யலாம், தப்பு கிடையாது. அந்த மாதிரி உதவி இல்லாத இருக்கிறவங்களுக்கு நாம் உதவியாக செய்யும் பொழுது பெரும் பாக்கியம் கிடைச்சது உங்களுக்கு தாங்க, வேற யாருக்கும் கிடையாது. அதனால் நீங்கள் தயவு செய்து அதெல்லாம் செய்யுங்க. உங்களுக்கான நற்பலனை அதிகமாக எடுத்துக்கோங்க. அதிகமாக வந்து சேரும் பொழுது நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க, கவலை இல்லாமல் இருப்பீங்க. உற்றார் உறவினர்கள் முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ஜெயிச்சு வெற்றியோடு நிற்பீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு வெற்றி போதுங்க. வருங்கால சந்ததிகளுக்கு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பீங்க. அந்த பிள்ளைங்களே சொல்லுங்கள், எங்கள் அப்பா இப்படி இருந்தார், எங்கள் தாத்தா இப்படி இருந்தாங்க, எங்கள் அப்பாவோட அம்மா இப்படி இருந்தாங்க, எங்கள் பாட்டி இப்படி இருந்தாங்கன்ட்டு அந்த பிள்ளைங்க சொல்லும் பொழுது உங்களோட பேர் வந்து காலாகாலத்துக்கு நிலச்சி வருங்க. அதனால் இதெல்லாம் செய்துக்கிட்டே வாங்க, நற்பலன் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்நாள் முழுவதும் இல்லை, வாழ்நாள் கடந்து கூட உங்களோட பேர் நிலச்சி நிற்கும். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா மாற்றத்தையும் கொடுத்துருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கிட்டு வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகளை தேடிக்கோங்க. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திக்கோங்க. அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக கிடைக்குங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா அருளும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.